வணக்கம் பகலி. ஐஏஎஸ் அதிகாரியான டி என் சேஷன் வந்து தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தபோது ஒரு நாள் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலத்துக்கு தன்னுடைய மனைவி அழைச்சிக்கிட்டு அங்க வந்து சுற்றுலா போறாரு. சுற்றுலா போகும்போது அங்க வந்து ஒரு பெரிய தோப்பு ஒன்று பாக்குறாரு. அந்த தோப்புல பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான குருவி கூடுகள், நிறைய மரங்கள், எல்லா மரங்களையும் குருவி கூடுகளா இருக்கு. அந்த தோப்பு ஃபுல்லாவே ஒரே கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்கு. இவங்க போற வழியில அந்த தோப்பை பார்த்து மெய் மறந்து அந்த தோப்பை இறங்கி அந்த தோப்போட அழகை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மரமா பாக்குறாங்க. ஒவ்வொரு மரத்துக்கும் இருக்கக்கூடிய குருவி கூடுகள் எப்படி இருக்கு, அது எப்படி கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மரங்களா பார்த்து ரசிச்சுட்டே வராங்க. இப்படி ஒவ்வொரு மரங்களா ரசிச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு வரல. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒவ்வொரு குருவி கூடுகளை பார்த்துட்டு இருந்த அந்த சேஷனுடைய மனைவி வந்து ஒரு கட்டத்துல வந்து சரி, இதுல ஏதாவது ஒரு ரெண்டு குருவி கூடுகள் நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடலாமே, ரொம்ப அழகா இருக்கே, இந்த இடத்த விட்டு போவே மனசு இல்லையே, சரி ஒரு ரெண்டு குருவி கூடுகளா எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மனைவி வந்து முடிவு பண்றாங்க, சேஷனுடைய மனைவி. அப்போ அந்த மாந்தோப்புல வந்து ஒரு பையன் வந்து மாடுகள், சிறுவன் வந்து ஒரு மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது அந்த கூட அந்த காவலர் பாதுகாவலர்கிட்ட வந்து சேஷனுடைய மனைவி சொல்றாங்க, அந்த பையனை கூப்பிடுங்க, ஒரு பத்து ரூபா கொடுப்போம், அவன் அந்த ரெண்டு கூடை வந்து எடுத்து தருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே பாதுகாவலர் வந்து அந்த மாடுகளை மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிறுவனை கூப்பிடுறாங்க. கூடு தம்பி இந்தா அப்படின்னு ஒரு பத்து ரூபா நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி அவனுடைய மனைவி வந்து அந்த சிறுவன் கிட்ட வந்து ஒரு பத்து ரூபா கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீ போயிட்டு எனக்கு அந்த ஒரு ரெண்டு கூடு எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அந்த மனைவி வந்து ஒரு பத்து ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கு அந்த சிறுவன் வந்து எனக்கு காசு வேண்டாம், நான் கூண்டு எடுத்து தர மாட்டேன், நீங்களே இந்த காசை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி திரும்ப கொடுத்துட்டான். எடுத்து தர மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டான். உடனே சேஷன் சரி இப்போ நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து ரூபாய் கொடுத்த இடத்துல இப்போ வந்து ஐம்பது ரூபாய் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து மனைவி வந்து பத்து ரூபாய் கொடுத்து எடுத்துக்கிட்டாங்க. அந்த பையன் எடுத்து தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் சேஷனே முன் வந்து ஐம்பது ரூபாய் கொடுத்து பாதுகாவலர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி அந்த பையன்கிட்ட பேசி அந்த கூட கொஞ்சம் எடுத்து தர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்ன உடனே அவர் கூட வந்த பாதுகாவலர் ஒரு வழி இல்லாமல் உயர் அதிகாரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போய், தம்பி இந்தா பத்து ரூபாய்க்கு பதிலாக இப்போ அவங்க ஐம்பது ரூபா தராங்கப்பா, போய் அந்த குருவியை வந்து எடுத்து கொடு, குருவி கூட வந்து எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த சிறுவன் வந்து வலியுறுத்துறாங்க. அப்போ அந்த சிறுவன் என்ன பண்ணான்னா, சேஷன் அவருடைய மனைவியும் பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். என்னடா திடீர் இந்த பையன் அழ ஆரம்பிச்சிட்டானே, எதுக்கு அழுகுறான், நம்ம காசான கொடுத்தேன் எதுக்கு அழுகுறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே குழம்பி போயிட்டாங்க. அப்போ அந்த பையன் சொல்றான், சாப்ஜி நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நான் இந்த இதை தவ இந்த தவறை நான் செய்யவே மாட்டேன், இதை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி திரும்ப அழுகுறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சேஷனையும் அவருடைய மனைவியும் பார்த்துட்டு அந்த திரு திருவன் வந்து திரும்ப அழுதுகிட்டே வந்து பேச ஆரம்பிக்கிறான். அந்த பையன் என்ன பேசினான்னா, தாய்க்குருவி தன்னுடைய குஞ்சுக்கான உணவு வந்து தேட வெளியே போயிருக்கு. அது திரும்பி வந்து பார்க்கும்போது அங்க குருவிகளும் கூடும் இல்லை, அதோடைய குருவி குஞ்சுகளும் இல்லை அப்படின்னா அந்த தாய்க்குருவி ரொம்ப கவலையா இருக்கும். நீங்க இந்த கூடை எடுத்துட்டு போயிருவீங்க, குஞ்சையும் எடுத்துட்டு போயிருவீங்க, ஆனா அந்த தாய்க்குருவி அழுகிறத நான் தானே பார்க்கணும், என்னால அதை செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த தாய்க்குருவி வந்து இதனுடைய குஞ்சுகளை காணும்னு சொல்லி அழுதா அதை பார்க்க எனக்கு மனசே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து விம்பி விம்பி அழ ஆரம்பிச்சிட்டான். அந்த பையன் இப்படி சொன்னதை கேட்டுட்டு சேஷனும் அவருடைய மனைவி வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்களே மனசு மாதிரி சரி தம்பி நீ அழாதப்பா, எங்களுக்கு கூண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துட்டாங்க. இது குறித்து தான் சேஷன் என்ன சொன்னார்னா, அந்த சிறுவனுடைய முன்னால் நான் வந்து ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரி என்பதெல்லாம் போய் அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு என்னுடைய மனசு வந்து மாறிடுச்சு, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி.
நான் வந்து ஒரு சாதாரண கடுகு விதை போலதான் அவனுக்கு முன்னாடி நான் போய் இருந்தேன். எங்களுடைய விருப்பத்தை மாத்திட்டு நாங்கள் அந்த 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 விஷயத்தை நாங்கள் கைவிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஆனா கிளம்பி வந்தாலும் எனக்கு வந்து அந்த பையன் சொன்ன விஷயமே வந்து திரும்ப அந்த திரும்பி வந்தாலும் அந்த சம்பவம் தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்தி, நம்ம எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்களாக எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சேஷன் தனக்கு நம் நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி சொல்லியிருக்காரு. கடைசியா என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அன்புக்கு அன்பையே கொடுப்போம், சின்ன சின்ன ஜீவன்களுக்கும் அன்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நடப்போம், அறிவை கொண்டு அன்பை எடை போட வேண்டாம், அன்புக்கு ஒரு நாளும் அறிவு நிகர் ஆகவே ஆகாது அப்படிங்கிறத தன்னுடைய சோசியல் மீடியா பக்கம் மூலமாக தனக்கு நடந்த சம்பவத்தையும் சொல்லி இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.